Good morning students. நம்ம எயித்து சாப்டரில் சிறுநீரகத்தின் பணிகள் நெறிப்படுத்துதல் பார்க்கலாம். ஏடிஹெச் மற்றும் டயபெட்டஸ் இன்சிபிட்டஸ். சிறுநீரக பணிகளை வந்து பார்த்திங்கன்னா ஹைப்போதலாமஸ், ஜக்ஸ்டா கிளாமுலர் அமைப்பு மற்றும் ஓரளவிற்கு இதயம் ஆகியவற்றை உள்ளடக்கிய அந்த ஹார்மோன் பின்னூட்ட கட்டுப்பாடு தான் நெறிப்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். இரத்தம் மற்றும் உடல் திரவத்தினுடைய கொள்ளளவு மற்றும் அயனிகள் அடர்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால ஹைப்போதலாமஸில் உள்ள ஊடுகலப்பு உணர்வு எரிப்பு தூண்டப்படும். உடலிருந்து அதிக அளவில் திரவ இழப்பு ஏற்படுறது அல்லது இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது போன்ற காரணங்களால் ஹைப்போதலாமஸில் ஊடுகலப்பு உணர்விலிருந்து உடனடியாக தூண்டப்படும். இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நியூரோ ஹைப்போபைசிஸ் தூண்டப்பட்டு ஆன்டி டையூரிட்டிக் ஹார்மோன் என்று சொல்லக்கூடிய வாசோபிரசின் அல்லது சிறுநீர் பெருக்கெதிர் ஹார்மோன் வெளியிடப்படும். இதை நேர்மறை பின்னூட்ட கட்டுப்பாடு அப்படின்னு சொல்கிறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா சேகரிப்பு நாளம் மற்றும் சேய்மை சுருள் நுண்குழலில் செல் பரப்புகளில் அக்கோபோரின்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். நீர் மீள உறிஞ்சுதல் நடைபெறும். அக்கோபோரோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுனால குழலோட உட்பகுதியிலிருந்து இடையீட்டு திரவத்திற்குள்ள நீர் செல்லும். இதனால் பார்த்தீங்கன்னா சிறுநீர் பெருக்கத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய அதிகமான நீரிழப்பானது தடுக்கப்படுகின்றது. இப்போ அளவிற்கு அதிகமாக பழச்சாறு நம்ம அருந்தும் பொழுது ஹைப்போதலாமஸில் ஊடுகலப்பு உணர்வு ஏற்பிகள் தூண்டப்படாததுனால அப்போ நியூரோ ஹைப்போபைசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நியூரோ ஹைப்போபைசிஸ்லேருந்து வாசோபிரசினுடைய உற்பத்தியானது குறையும். இது ஒரு எதிர்மறை பின்னூட்ட நிகழ்வுன்னு சொல்லலாம். இதே நேரத்தில் சேகரிப்பு நாளத்தில் இருக்கக்கூடிய அக்வாபோரின்கள் சைட்டோபிளாசத்துக்குள்ளே சென்று விடுவதன் காரணமாக சேகரிப்பு நாளத்தில் நீர் ஊடுருவல் தடுக்கப்படுகின்றது. எனவே சேகரிப்பு நாளத்தில் உள்ள நீர் அனைத்தும் வெளியேற்றப்பட்டதன் காரணமாக நீர்த்த சிறுநீரானது வெளியேறுகின்றது. இதனால் இரத்தத்தின் அளவு நிலைநிறுத்தப்படுகின்றது. வாசோபிரசின் ஹார்மோன் சுரப்பை எதிர்மறை மற்றும் நேர்மறை பின்னூட்ட அளவு பின்னூட்டங்கிறது கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஹெச் உணர்வேற்பிகள் குறைபாடு இருந்தாலோ அல்லது ஏடிஹெச் சுரக்க இயலாமல் நீரிழிவு நோய் உருவாகின்றது. அதிக தாகம், நீர்த்த சிறுநீர் அதிகமாக வெளியேறுதல் ஏற்பட ஏற்படக்கூடிய நீரிழப்பு மற்றும் குறைவான இரத்த அழுத்தம் ஆகியவை இந்த நோயோட அறிகுறிகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரெனின் ஆஞ்சியோடென்சின் செல்முறையை பார்க்கலாம். நெஃப்ரானுடைய உட்செல் தமனில் உள்ள சிறப்பு திசு தான் அந்த ஜக்ஸ்ட்ரா கிளமுலர் அமைப்புன்னு சொல்கிறோம். இதில் மாக்குலா டென்சா மற்றும் துகள் செல்கள் காணப்படும்.
மாக்குலா டென்சா செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேய்மை சுருள் குழலில் திரவம் பாய்வதை உணரக்கூடிய செல்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இது உட்செல் தமனியுடைய குறுக்களவையும் பாதிக்கும். துகள் செல்கள் ரெனின் என்று சொல்லக்கூடிய நொதியை சுரக்கும். கிளாமர் இரத்த ஓட்டம், கிளாமருலர் இரத்த அழுத்தம் மற்றும் கிளாமருலர் வடிகட்டும் வீதம் ஆகிய வந்து குறையும் பொழுது ஜக்ஸ்ட்ரா கிளாமருலர் துகள் செல்களை தூண்டி ரெனினுடைய ஹார்மோனை வெளியிடச் செய்கின்றது. இது பிளாஸ்மா புரதமான ஆஞ்சியோடென்சினோஜனை அது கல்லில் உற்பத்தி செய்யப்படக்கூடியது ஆஞ்சியோடென்சின் ஒன்னாக மாற்ற உதவுகின்றது. ஆஞ்சியோடென்சின் ஒன்னை ஆஞ்சியோடென்சின் டூவாக மாற்றக்கூடிய நொதி தான் ஆஞ்சியோடென்சினுடைய மாற்று நொதி அப்படின்னு அதுக்கு பேர், அது பயன்படுகின்றது. சேய்மை நுண்குழலில் பார்த்தீங்கன்னா இரத்த நாளங்களை சுருங்க செய்வதன் மூலமாக இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க செய்வதனுடன் சோடியம் அயனிகள் உறிஞ்சப்படுவதிலையும் இந்த ஆஞ்சியோடென்சின் டூ வந்து அதிகப்படுத்துகின்றதுன்னு சொல்லலாம். இப்போ அதனுடைய டயக்ராம் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே பார்த்தது தானே. இதயம், சிறுநீரகம், மூளை, அட்ரினல் கார்டெக்ஸ் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பல்வேறு இடங்களில் ஆஞ்சியோடென்சின் டூ செயலாற்றும். ஆஞ்சியோடென்சின் இரண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா தூண்டுதல்னால அட்ரினல் கார்டெக்ஸில் இருக்கக்கூடிய அட்ரினல் அல்டோஸ்டிரான் ஹார்மோன்ஸ் இருக்கும். இந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா சேய்மை சுருள் நுண்குழலில் மற்றும் சேகரிப்பு நாளத்தில் சோடியம் அயனி மீள உறிஞ்சப்படுறது, பொட்டாசியம் அயனி வெளியேற்றம் மற்றும் நீர் உறிஞ்சப்படுதல் ஆகியவற்றை ஏற்படுத்துகின்றது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா கிளாமர் இரத்த அழுத்தம் மற்றும் கிளாமர் வடிதிறன் ஆகியவை அதிகரிக்கின்றது. இந்த சிக்கலான செயல்முறை தான் ரெனின் ஆஞ்சியோடென்சின் அல்டோஸ்டிரான் மண்டலம் அல்லது முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது R A A S, renin angiotensin aldosterone system அப்படின்னு சொல்கிறது. இந்த உடல் திரவ அடர்த்தியை நெறிப்படுத்தல பங்கேற்கக்கூடிய ஹார்மோன்கள் வந்து இது விளக்குன்னு சொல்லலாம். அடுத்து ஏட்ரியல் நேட்ரியூட்டிக் காரணி. இதயத்தில் இருக்கக்கூடிய ஏட்ரியல் செல்கள் அளவுக்கு அதிகமாக விரிவடைவதன் காரணமாக ஏட்ரியத்தில் அளவுக்கு அதிகமான ரத்தம் பாய்கின்றது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஏட்ரியல் நேட்ரிக் பெப்டைடு வெளியே வெளிப்படுகின்றதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தை அடைந்து அங்கே இருக்கக்கூடிய சோடியம் அயனிகளை வெளியேற்றி கிளாமரஸ்குள் ரத்தம் பாய்வது அதிகரிக்கும். மேலும் இரத்த குழாய்களை விரிவாக்கியாக செயல்பட்டு உட்செல் கிளாமருலர் தமனிகளை விரிவடை செய்யும், அல்லது வெளிசெல் கிளாமருலர் தமனிகளுடைய இரத்த குழாயை சுருக்கியாக செயல்பட்டு அதை சுருங்க செய்யும். முதன் முதல்ல கண்டறியப்பட்ட நாட்ரியூட்டிக் ஹார்மோன் அப்படிங்கிறது ஏட்ரியல் நாட்ரியூட்டிக் பெப்டைடு ஏஎன்பின்னு சொல்லலாம், அல்லது ஏட்ரியல் நாட்ரியூட்டிக் காரணின்னு கூட சொல்லலாம்.
இதில் முக்கியமாக வந்து ஆஞ்சியோடென்சின் அப்படிங்கிற வந்து ஒரு மாற்று நொதி தடை காரணிகள் மிகை இரத்த அழுத்த சிகிச்சைக்கு பயன்படக்கூடியது. இந்த வகை மருந்துகள் மிகை இரத்த அழுத்த சிகிச்சைக்கு எந்த முறையில் உதவுகின்றது என்பதை நான் ஒரு தொடர் விளக்கப்படம் மூலம் விளக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அட்ரினல் கார்டெக்ஸ்லேருந்து அல்டோஸ்டிரான் மற்றும் ரெனின் வெளியேற்றத்தையும் குறைக்கின்றது. இதனால் ஆஞ்சியோடென்சின் ரெண்டின் அளவு குறையும். ஆக ரெனின் ஆஞ்சியோடென்சின் அல்டோஸ்டிரான் மண்டலம் மற்றும் வாசோபிரசின் ஆகியவற்றுக்கு எதிரானதாக தான் இந்த ஏட்ரியல் நேட்ரியூரெட்டிக் ஃபேக்டர் செயல்படும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா சிறுநீர் வெளியேற்றம். சிறுநீர் பையிலிருந்து சிறுநீர் வெளியேற்றப்படும் நிகழ்வை தான் மிக்சுரிஷன் அல்லது சிறுநீர் வெளியேற்றம்னு சொல்கிறோம். நெஃப்ரானில் உருவாக்கிய சிறுநீரானது சிறுநீரக நாளங்கள் வழியே சிறுநீர் பையை அடைந்து அங்கே பார்த்தீங்கன்னா மைய நரம்பு மண்டலத்திலிருந்து சமிக்கை வரும் வரை தற்காலிகமாக சேகரித்து வைக்கப்படும். சிறுநீர் பை நிரம்பியவுடன் உணர்வு நீட்சி உணர்வுகள் பார்த்தீங்கன்னா தூண்டப்பட்டு சிறுநீர் பை விரிவடையும். இதன் விளைவாக இணைப்பரிவு நரம்பு மண்டலத்தின் உணர்ச்சி நரம்புகள் பார்த்தீங்கன்னா மைய நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு சிறுநீர் பை சுருங்குகிறது. அதே வேளையில் புற உடலுடைய இயக்கு நரம்புகள் தூண்டப்படுவதனால சிறுநீர் பை சுருக்கு தசைகள் மூடப்படும். இப்போ மென் தசைகள் சுருங்குவதனால உட் உட்புற சுருக்கு தசைகள் இயல்பாக திறந்து வெளிப்புற சுருக்கு தசைகள் தளர்வடையுது. தூண்டுதல் மற்றும் தடைப்படுத்துதல் ஆகிய உச்சநிலையை கடக்கும்போது தான் சுருக்கு தசையினுடைய தசைகள் திறக்கப்பட்டு சிறுநீர் என்ன செய்யும், வெளியேறும். குறிப்பு பார்த்தீங்கன்னா உடல் நீரை தக்க வைப்பதாலும் ஏடிஹெச் சுரப்பு குறைவதனாலும் ஏற்படக்கூடிய கரை பொருள் இழப்பும் உடல் திரவத்தின் ஊடுகலப்பு அழுத்தத்தை குறைப்பதனால நீர்த்த சிறுநீர் உருவாக்கும். உப்பு சத்து கொண்ட எதையும் உண்ணாமல் வெறும் நீரை மட்டும் உண்ணும்போது அதிக அளவில் பருகும்போது உடல் திரவத்தின் அளவு விரைவாக உயரும். இதனால் என்ன செய்யும், ஆஸ்மோலாரிட்டி குறையும். இதனால் வெளியேறக்கூடிய சிறுநீர் அளவு அதிகரிக்கும். தண்ணீர் பருகாமல் உப்புத்தன்மையுடைய பொருட்களை மட்டும் உண்ணும்போது இந்த நிலை என்ன செய்யும், தலைகீழாக மாறிடும். ஒரு நாளைக்கு முதிர்ந்த மனிதன் சராசரியாக ஒரு ஒன்றிலிருந்து ஒன்று புள்ளி அஞ்சு லிட்டர் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு சிறுநீர் வெளியேற்றுறாங்க. இவ்வாறு உருவாகக்கூடிய சிறுநீரானது நீர் மிகுந்த மஞ்சள் நீர் மிகுந்த ஒரு மஞ்சள் நிற திரவமாக இருக்கும். ஓரளவுக்கு அமிலத்தன்மை கொண்ட அந்த சிறுநீரானது ஒரு தனித்துவமாக வாசனை கொண்டது. உண்ணும் உணவிற்கேற்ப இந்த சிறுநீருடைய பிஹெச் வந்து நாலு புள்ளி அஞ்சுலேருந்து எட்டு வரைக்கும் மாறக்கூடியதாக இருக்கும். யூரோக்ரோம் என்று சொல்லக்கூடிய நிறமி தான் சிறுநீர் மஞ்சள் நிறமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தஞ்சி முப்பது கிராம் யூரியா சிறுநீர் வழியாக வெளியேற்றப்பட்டு கொண்டே இருக்கும். பல்வேறு வளர்சிதை மாற்ற குறைபாடுகள் சிறுநீர் உட்புடைய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி உருவாக்குவது மட்டும் இல்லாமல் சிறுநீரக செயல்பாட்டையும் பாதிக்கின்றது. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா சிறுநீரில் இருக்கக்கூடிய அதிக குளுக்கோஸ், கீட்டோன் பொருட்கள் ஆகியவை காணப்படுறது நீரிழிவு நோயோட ஒரு அறிகுறியாக நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கழிவு நீக்கத்தில் பிற உறுப்புகளுடைய பங்கு அப்படின்னு எடுத்தோம்னா role of or other organ in excretion. சிறுநீரகங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் இருக்குது, கல்லீரல் மற்றும் தோல் ஆகியும் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் கழிவு வெளியேற்றத்தில் பங்கேற்கக்கூடியது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பெருமளவு நீரையும் அதிக அளவில் கார்பன் டை ஆக்சைடையும் பதினெட்டு லிட்டர் ஒரு நாளைக்கு குறிப்பிடத்தக்க அளவு நீரையும் நுரையீரல் வெளியேற்றிக் கொண்டே இருக்கின்றது. கல்லீரல் சுரக்கக்கூடிய பித்த நீரில் உள்ள பொருளான பிலிரூபின் மற்றும் பிலிவர்டின் ஆகியவையும் கொலஸ்ட்ரால், ஸ்டீராய்டு ஹார்மோன்கள், வைட்டமின்கள் மற்றும் மருந்துகள் ஆகியவையும் செரிமான மண்டல கழிவுகளோடு சேர்த்து வெளியேற்றுகின்றது. தோலில் உள்ள வியர்வை சுரப்பின்னு எடுத்துட்டோம்னா அந்த மற்றும் செபை சுரப்பிகள் எல்லாமே அவற்றுடைய சுரப்புகள் மூலமாக சில கழிவுப் பொருட்களை வெளியேற்றும். இது மாதிரி வியர்வை சுரப்பிகள் சுரக்கக்கூடிய வியர்வையின் முதல் பணிங்கிறது உடலை குளிர வைப்பது தான் அப்படின்னாலும், இரண்டாவது பணியாக சோடியம் குளோரைடு மற்றும் சிறிய அளவில் யூரியா, லாக்டிக் அமிலம் ஆகியவற்றையும் வெளியேற்றும். செபேசிய சுரப்பிங்கிறது வந்து சொல்லக்கூடிய சீபம் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் பசையின் வழியாகத்தான் ஸ்டீரால்கள், ஹைட்ரோ கார்பன்கள் மற்றும் மெழுகு ஆகிய பொருள்கள் வெளியேற்றப்படும். உமிழ்நீர் வழியாகவும் மிகச்சிறிய அளவில் அளவில் நைட்ரஜன் கழிவுகள் வெளியேற்றப்படுகின்றது. ஓகேயா, ரைட்டு. அடுத்து கழிவு நீக்க மண்டல குறைபாடுகள் நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இதுதான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கான வீக்லி டெஸ்ட் போர்ஷன். கிளியராக படிச்சுக்கோங்க. Okay, thanks students.